இட்லி மாவு தோசை மாவு இல்லாத சமயம் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணிட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் அவல் எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் புளிக்காத தயிராக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப கெட்டியமாக இருக்கனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். தோசைக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். 7 பல் வெள்ளை பூண்டு தோலோடையே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 2 பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூடயே நல்ல பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடயே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் இந்த சட்னியோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எனக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது சட்னி, அதனால் நான் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சட்னி நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதித்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ 5 நிமிஷத்தில் அவலும் ரவை தயிர் நல்லா ஊறி வந்துருச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மிக்சி ஜார் அலசி லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ இது கூடயே ஒரு பச்சை மிளகாய் குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம்.
கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா தான் தோசை ஊற்றணும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்மளோட சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு இல்லாத சமயம் டக்குன்னு நம்ம இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம்.